இந்த ஹிஜ்ரத்திற்கும் நான்கு ஹலீஃபாக்களுக்கும் தொடர்பு இருக்கிறது. நான்கு ஹலீஃபா நமக்கு தெரியும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அதே போன்று உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹு. இந்த நான்கு ஹலீஃபாக்களுக்கும் ஹிஜ்ரத்துக்கும் சம்பந்தம் இருக்கிறது. என்ன சம்பந்தம் அப்படின்னு சொன்னா, ஹிஜ்ரத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு பயணத்தோழராக கடைசி வரை இருந்தவர்கள், மதீனா வரை, குஃபா வரை இல்லை மதீனா வரை இருந்தது யார் என்று சொன்னால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க மிகப்பெரிய தியாகங்களை செஞ்சுட்டு வந்தாங்க. மிகப்பெரிய தியாகங்களை செய்துவிட்டு வந்தார்கள் என்பது நாம் அவங்கள போல ஒரு தியாகியை நபி ஸல்லல்லாஹு அவர்களுக்கு அடுத்து சஹாபாக்களிலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் போன்ற ஒரு தியாகியை நாம் வரலாற்றிலே பார்க்க முடியாது. அந்த தியாகி தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு பயணித்தவர்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அதே போன்று உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவங்க இந்த ஹிஜ்ரி ஆண்டுக்கு பெயர் சூட்டியவர் என்பது மட்டுமல்ல, தன்னுடைய ஹிஜ்ரத்தை தன்னுடைய ஹிஜ்ரத்தை உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய தன்னுடைய ஹிஜ்ரத்தை பகிரங்கமாக அறிவித்துவிட்டு மக்காவில எல்லா எதிரிகளுக்கு சொல்றாங்க, யாராவது என்னை தடுக்க முடிந்தால் தடுத்துக் கொள்ளுங்கள், நான் இப்பொழுது மக்காவிலிருந்து மதீனாவுக்கு செல்லுகிறேன், எதிரிகள் யார் வேண்டுமானால் வாங்க. எவ்வளவு தூரங்க? மக்காவில் இருந்து மதீனாவிற்கு ஏறத்தாழ நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரம். வெறும் காடுகள் தான், பாலை வனங்கள் தான், மேடு, அதாவது மலை குன்றுகள் நிறைந்த பாதை, மலை குன்றுகள் நிறைந்த பாதை. அந்த பாதையில நான் தன்னந்தனியா போறேன், உங்களை யாராவது முடிஞ்சா என்னை வந்து தடுத்து பாருங்கள் என்று சொல்லிவிட்டு ஹிஜ்ரத்தை மேற்கொண்டவர்கள் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க. அன்பிற்கினியவர்களே, அதே போன்று உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் இந்த ஹிஜ்ரிக்கு மாதத்திலே பனிரெண்டு மாதங்கள் இருக்கிறது அல்லவா, முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆகிர் என்று சொல்லி பனிரெண்டு மாதங்கள் வரும். இந்த முஹர்ரம் என்ற இந்த மாதத்தை முன்மொழிந்தவர்கள், முதல் மாதமாக அதை வைக்க வேண்டும் என்று முன்மொழிந்தவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களாக இருக்கிறாங்க என்பதும், அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஹிஜ்ரத் செய்து போவதற்கு முன்னால் சில ஆண்டுகளுக்கு முன்னாலேயே அபிசீனியாவிற்கு சில சஹாபாக்கள் ஹிஜ்ரத் செஞ்சு போனாங்க. அந்த கூட்டத்திற்கு தலைமை ஏற்று முதலாவதாக ஹிஜ்ரத் செய்தவர்கள், அபிசீனியாவிற்கு ஹிஜ்ரத் செய்தவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்பதையும் நாம் ஹிஜ்ரத்துடைய வரலாறுகளிலே பார்ப்போம் அன்பிற்கினியவர்களே. அதே போன்று நான்காவது ஹலீஃபா அலியின் கரமல்லாஹு வஜ்ஹு அவர்கள் ஹிஜ்ரி என்ற பெயர் ஆலோசனையை சொன்னவர்கள் என்பது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க மக்காவில் இருந்து புறப்படுகிற பொழுது தன்னிடத்தில் இருந்த அமானித பொருட்களை எல்லாம் அலியின் கரமுல்லா அவர்களிடத்திலே ஒப்படைத்து விட்டு, இது இன்னென்ன நபருக்கு இன்னென்ன நபருக்கு போய் சேர வேண்டும், இதை ஒப்படைத்து விடுங்கள் என்று சொல்லி கொடுத்து விட்டு இறுதியாக ஒன்றை செய்தார்கள். தான் படுத்திருந்த படுக்கையிலே கட்டிலிலே அலியின் கரமல்லா அவர்களை படுக்க வைத்து விட்டு செல்லுகிறார்கள். சொல்ல வர செய்தி என்னன்னா, அன்னைக்கு சுத்தி வளைக்கப்பட்டிருக்கிறது வீடு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீடு சுற்றி வளைக்கப்பட்டிருக்கிறது. உருவிய வாளோடு சுற்றி நிற்கிறார்கள். அசைந்தால் கழுத்திலே வெட்டு விழும், உயிர் போகும். அந்த நிலையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கொல்ல வருகின்ற அவர்கள் தன்னை எங்கே வெட்டி விடுவார்களோ என்று அச்சப்படாத நிலையிலே அவர்களுடைய படுக்கையிலே படுத்து கிடந்தவர்கள், படுக்க வைக்கப்பட்டவர்கள் அலியின் கர்முல்லா வஜுகு என்பதும் அவ்வளவு பெரிய தியாகங்களை செய்தவர்கள் இந்த நான்கு கலீஃபாக்கள் என்பதையும் ஹிஜ்ரத்துடைய வரலாறுகளிலே நாம் பார்க்கிற செய்திகளாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே.